உலகெங்கும் உள்ள அனைத்து துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? துலாம் ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த துலாம் ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. துலாம் ராசி தாய் பாசத்தில் நம்மளையே மிஞ்சிருவாங்க போலயே அப்படின்னு உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு தாயின் மீது அதீத பாசம் கொண்டவங்க. மேக்சிமம் இவங்க வந்து பெத்த தாயை மட்டும்தான் அப்படி நினைப்பாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. இவங்க கண்ணில் படக்கூடிய எல்லா பெண்களையும் தாயாக மதிக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவங்க. யாருன்னே தெரியாது, வயசானவங்க யாராவது சாப்பாட்டுக்கு உதவின்னு கேட்டு இவங்க கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து கே கேட்காட்டி கூட இவங்க யார்கிட்டையாவது கேட்குறத பார்த்தா இவங்க போய் உதவி செய்யக்கூடிய வல்லமை படித்தவங்க. தாயை மட்டும் நேசிக்க மாட்டாங்க, தாய் நாட்டையும் நேசிக்கக்கூடியவங்க, துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க, நினச்சதை சாதிக்கணும்னு மட்டுமே இவங்க நினப்பு இருக்கும். எது சரியோ அதை மட்டும் இவங்க கடைப்பிடிப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நூறு தடவை திட்டம் தீட்டி அதோட பின்விளைவுகள் என்னங்கிறத உணர்ந்து தான் இவங்க வந்து ஒரு விஷயத்தை செய்வாங்க. அதனாலேயே எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு வெற்றியை தரும். எல்லாமே ஓகே தாம்மா. ஆனால் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இன்ன வரைக்கும் நாய் பொழப்பு தானே, நாங்கள் உண்மைன்னு நம்புறதுக்கு யாருமே இல்லையே. இது வரைக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். முக்கியமாக உறவுகளால் சின்ன பின்னமாக போச்சு என்னோடய வாழ்க்கை நிலை. இன்ன வரைக்கும் என்னோட உழைப்பு முழுக்கவே மற்றவங்களுக்காக மட்டுமே வீண் செலவு விரைய செலவு போயிட்டே இருக்குது. இதுதான் வந்து துலாம் ராசியோட நிலை. எந்த இடத்துல நீங்கள் லாக் ஆகுறீங்க அப்படின்னா பாசம்ங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தாங்க உங்ககிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டு வர்றாங்க அப்படின்னா சத்தியமாக அவங்களுக்கு தேவைகள் இருக்காதுங்க. ஆனால் உங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு இவன் வந்துட்டு எல்லாமே வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறான், எப்படி யார்கிட்டேயோ ஒருத்தவங்கிட்ட ஏமாற போகிறான், அதை நம்மளே ஏமாற்றிட்டு போகலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைதாங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். அவங்க உங்களை நல்லா ஏமாத்துறாங்கன்னு பச்சையாக தெரியும், இருந்தாலுமே நீங்கள் ஏமாறுவீங்க. காரணம் அவங்க தான் அப்படி போ எண்ணிட்டு போகிறாங்க, நானும் அப்படி பண்ண முடியுமா, போ இதுதானே எடுத்துகிட்டு போயிட்டு போகிறான் போ அப்படின்னு நினைப்பீங்க. கடவுள் பக்தி அதிகமாக இருக்குங்க. பொய்யை கண்கூடாக பார்த்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கக்கூடியவங்க நீங்கள். இவங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தூய உள்ளம் கொண்ட துலாம் ராசிக்கு ஊரே பேசக்கூடிய நல்ல விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது முன்னேற போகுதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு பத்து குட் நியூஸ் சொல்ல போகிறேங்க. அந்த பத்து குட் நியூஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அடுத்து வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ராஜா. நினச்சது எல்லாமே நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். அந்த பத்து நல்ல விஷயத்தை என்னன்னு சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், திட்டவட்டமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்து காத்திருந்த தொகை, அதாவது பணம் உங்கள் கைக்கு வந்துருங்க. இதுதான் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், எதிர்ப்புகள் அடங்கும், எதிரிகள் ஒளிஞ்சு போவாங்க. மூணாவது விஷயம் புரிஞ்சுதுங்களா? நாலாவது விஷயம், தள்ளி போன வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். அஞ்சாவது விஷயம், ஒரு சொத்தை விற்று மறு சொத்தை வாங்கக்கூடிய சூழலில் தவிச்சிருப்பீங்க. இனி உங்கள் கைவிட்டு போன சொத்துக்கள் கூட திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அதை தாண்டி நிறைய சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆறாவது, புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. ஏழாவது, எதிர்பார்த்த பணவரவு உண்டுங்க. எட்டாவது, சாதாரணமான நிலையில் நீங்கள் இப்போ இருந்தால் கூட உயர்ந்த நிலைக்கு முன்னேறுவீங்க. ஒன்பதாவது, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். பத்தாவது, உங்களுடைய நிர்வாக திறமை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. பத்து விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. ஏன்னா மேக்சிமம் எல்லா நவகிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. நவகிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தான் நமக்கு நல்லதும் கெட்டதும், ஓகேங்களா? நவகிரகங்களுடைய அமைப்பு அந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் இப்போ எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. இனி எந்த குழப்பமும் இல்லாமல் பெரிய முடிவுகளை கூட சரியான முடிவெடுப்பீங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடில் கூட கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. அவங்க எல்லாமே இனி ஒன்று சேருவீங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கிட்டு நடந்துக்குவாங்க. குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு வாரிசுகள் உண்டாகும். இதெல்லாம் உங்கள் லிஸ்ட்டையே தாண்டி போய்கிட்டு இருக்குங்க. போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நல்லது தாங்க நடக்க போகுது. அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. உறவுக்காரர்களும் சரி, நண்பர்களும் சரி, அவங்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். அவங்களே உங்களுக்கு வழியை வந்து உதவி செய்வாங்க. முன்னாடியெல்லாம் வந்து உதவி கேட்டு கெஞ்சி இருப்பீங்க. இருக்கியா இல்லையா என்னான்னு கேட்கறதுக்கு கூட நாதி இல்லாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ வழியை வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. குறிப்பாக கேது என்ன செய்கிறா தெரியுங்களா? உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. இவரால் நீண்ட அஞ்சு நாட்களாகவே உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு நீங்கள் போயிட்டு வந்து அந்த நேர்த்தி கடனை அடைச்சிட்டு வருவீங்க. ராகு உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால மறைமுக எதிரிகளால் கூட நீங்கள் ஆதாயம் அடைவீங்க.
எதிரிகளால் கூட உங்களுக்கு பயன் இருக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்கள். சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து மதிப்பாங்க. உங்களை வந்து நிறைய விஷயங்களுக்கு முன்னிறுத்தி அழைப்பாங்க. பொது விழாக்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே முதல் மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு பாலிய நண்பர்களால் உதவி கிடைக்குங்க. குறிப்பாக கேது பகவான் லாப வீட்டில் உங்களுக்கு அமர்றதுனால செல்வாக்கு கூடும், கௌரவ பதவிகள் தேடி வரும். ஷேர் மூலம் பணம் பெறும் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகுங்க. படிப்பு விஷயமா முக்கிய விஐபிகளுடைய சந்திப்பு ஏற்படும். மகளுடைய திருமணமும் மகனுடைய திருமணமும் ரொம்ப விமர்சையாக நடத்தி முடிப்பீங்க. கடன் பிரச்சனை தீருங்க. மகனுடைய நட்பு வட்டாரத்தை மட்டும் கொஞ்சம் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொத்து பத்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் முழுக்கவே எல்லா விதங்கள்லேயும் உங்களுக்கு சாதகம்தான். அதுவும் பூர்வீக சொத்து சம்மந்தமாக நீங்கள் ஏதோ கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. மனசில் இனம் புரியாத சந்தோஷம் உண்டாகும். தன்னம்பிக்கை மேம்படும். தங்க நகை வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்க. அதாவது பொன் பொருள் சேரும், சொத்து சேரும், வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். புதுசாக வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. இருந்தாலும் ஒரு விஷயத்துல மட்டும் துலாம் ராசி கவனமாக இருக்கணுங்க. தங்க நகையை யாருக்கும் இரவல் கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இதை தாண்டி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். முக்கிய விஐபிகளோட வீட்டு விசேஷங்களில் கலந்துக்குவீங்க. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சியால் வீடே வந்துட்டு களை கட்டுங்க. ஒரு சிலர்லாம் வந்து இப்போ குடியிருக்கிற வீட்டுக்கு மேலேயே இன்னொரு மாடி கட்டுறதுக்கான மாடி மீது மாடி கட்டி வாழக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க. தந்தையுடன் உங்களுக்கு இருந்து வந்த மோதல்கள் விலகும். அவரோட நோயும் விலகுங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களை புரிஞ்சுக்காதவங்க எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. அவங்களே வழியை வந்து பேசுவாங்க. உயர்கல்வி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். தாய்மாமன் வகையில் உங்களுக்கு பெருமை ஏற்படும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு இருக்கும். திடீர் யோகம் இருக்குது. சமூகத்தில் பெரிய அந்தஸ்து இருக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். சுப பலன்கள் மட்டுமே தொடர்ந்து கிடைக்கும். அடுத்ததை வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு முன்னேறுவீங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறையினால் லாபம் ஈட்டுவீங்க. திடீர் லாபம் ஏற்படும். பெரிய பெரிய கம்பெனிகள்ல இருந்து கூட ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மருந்து, உணவு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க. கூட்டு தொழிலில் உங்களுடைய பங்குதாரர்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து மறைஞ்சு போகும். அடுத்தது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிகளில் இருந்த தேக்க நிலை அப்படிங்கிறது மாறுங்க. மேலதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும்.
புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு தொடர்பு நிறுவனங்களில் உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையில் இருக்கவங்க எல்லாம் உற்சாகமாக காணப்படுவீங்க. பணி சுரை குமை குறை பணி சுமை குறையுங்க. உங்களை ஏமாத்தினவங்க எல்லாம் அவங்க முன்னாடி நீங்கள் ஏற்றத்தால் உயர்ந்து நிற்க போகிறீங்க. உங்களுடைய பரிகாரம் அப்படின்னா குன்றக்குடி முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அனுதினமும் கந்த சஷ்டி கவசம் படிங்க. இதை தாண்டி செம்பருத்தி செடி நட்டு பராமரிங்க. அதே மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன அந்த தடை தாமதங்கள் எல்லாமே விலகுங்க. துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகனை ஒரு தடவை வணங்கிக்கலாம். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். என்றும் குருவோட வழியில தான் நம்ம இருக்க போகிறோங்க. அன்பார்ந்த குருவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சிங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. லக்ன அடிப்படையில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். ஏன்னா சனி பகவானினோட வக்ரகால பயிற்சி இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதம் தொடங்கி நவம்பர் வரைக்கும் உங்களுக்கு ஏகபோக ராஜபோக வாழ்க்கையை தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? என்னம்மா எடுத்த உடனே ராஜபோகம்னு சொல்கிறீங்க? நல்லா பாருங்கள், இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொடுக்குறோங்க. ஸ்பெஷலான பலன், யாருமே கொடுக்காத பலனை கொடுக்குறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஏன்னா குருவோட வீட்டில் சனி பகவான் இருக்காரு. ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போகுதுங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாரோட ஜாதகத்தில் யோகமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குதுங்க. யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோங்க. ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனுஷனோட இயக்கத்திற்கு காரகன், தொழிலுக்கு காரகன், உத்தியோகத்துக்கு காரகன், நம்மோட ஆயுளுக்கு வந்து காரகன். சனி கொடுப்பை யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போலாங்க. அன்பார்ந்த துலாம் ராசி சொந்தங்களே, பொதுவாகவே துலாம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க நம்ம துலாம் ராசி. எப்பவுமே சரி துலாம் ராசிக்காரங்க பாருங்க, நல்ல உழைக்கக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும். இவங்களோட உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, திராசை கொடுத்துருக்காங்க. நீதிக்கோள் தவறாதவங்க, நீதி நேர்மை தான் தன்னோட கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி தாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியும் துலாம் ராசி தான். எந்த ஒரு இடத்துலையும் கண்ணியம், கட் கட்டுப்பாடு, கடமை, கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ராசியும் துலாம் ராசி துலாம் ராசி தாங்க. பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்குங்க. ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் இருக்குங்க. இங்கே யார் சனி பகவான் உச்சமாகிறாரு. எதுலேயுமே சரி நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, எந்த வேலை கொடுத்தாலும் அதை கரெக்டாக பார்க்கக்கூடிய ஒரு சரியான கேரக்டர் யாருன்னா அது துலாம் ராசிக்காரங்க தான். கேட்டு பாருங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுடைய தொடர்பில் அதிகமாக ஈடுபடுறதே நீங்கள் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக பார்க்கணுங்க, மிஸ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோ. சனி பகவானினுடைய வக்ரகால பெயர்ச்சி நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகிறாரு? ஏன்னா உங்கள் ராசியில் சனி பகவான் உச்சமாகிறாருங்க. எப்போவுமே சனி பகவானும் சுக்கிர பகவானும் நெருங்கிய நண்பர்கள். உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதிங்க. என்னங்க வீட்டில் இருக்குது வாகனம் எல்லாமே கொடுக்கக்கூடிய காரகர் அவர் தாங்க. உங்கள் ராசிக்கு காரகர், உங்களுடைய உடலுக்கு உயிருக்கு அங்கே நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பூர்வீக சொத்து, ஆசை, ஆடம்பர வாழ்க்கை, லைஃப்பில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு கமிஷன் வியாபாரம் எல்லாமே இந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் இருக்காருங்க. ஆறாம் இடத்துல போய் இப்போ உங்களுக்கு உட்காந்துருக்காரு. ஆறாம் இடத்துல சனி இருப்பது ரொம்ப நல்லது தான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்கே கெட்டதே வந்து கொடுக்க மாட்டார். அது ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக கெட்டதை கொடுத்துருப்பாரு. நிறைய பேருக்கு இடப்பிரச்சனை, பூமி பிரச்சனையெல்லாம் இப்போ இந்த சமயத்தில் இருந்திருக்குங்க. இப்போ கடந்த நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வீடு பிரச்சனை, இட பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். வீட்லேயோ இடத்துலையோ பூமியிலையோ வண்டியிலையோ வாகனத்துலேயோ ஏதோ ஒரு பெரிய செலவு வந்திருக்குங்க. சும்மா ஏதோ ஒரு சின்ன செலவு மாதிரி ஏதாவது வந்துச்சா கண்டிப்பாக துலாம் ராசி ஆமான்னு தாங்க தலையாட்டுவாங்க. குழந்தைகளுக்கு ஒரு செலவு வந்துச்சா அதே மாதிரி தான் அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துல வழக்கு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. என் வேலை உத்தியோகத்தில் தடம் வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. நான் வேலை மாறிட்டேன், இல்லை வேலையை விட்டு நின்றுட்டேன், எத்தனை பேர் பாருங்க. இந்த இதே இந்த எண்டுக்குள்ளே தான் சொல்கிறேன்.
இங்கே வேலை உத்தியோகத்தில் எத்தனை பேர் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி தடைப்பட்டுச்சு? சகோதர சகோதர உறவு இல்லை தாய்மாம உறவு, இதில் ஏதாவது ஒரு இடத்துல மன வருத்தம் எல்லாமே இருந்துச்சா? கேள்வி பாருங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதில் மாற்று கருத்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு கஷ்டத்தை பார்த்தது துலாம் ராசி தாங்க. படிப்பு கல்வியாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா யார் ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பலன் வந்து பொருந்துங்க. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. அதனால தான் பலம் சொல்லுவாங்க, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? ஏன்னா இவர் தொழிலுக்கு காரகர் இவர் தாங்க, மக்களுக்கு தொடர்பு இவர் தான், நம்மோட ஆயுளுக்கு காரகர் இவர் தான். சனி பகவான் மட்டும் நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு ஜாதகத்தில் இருக்காரு அப்படின்னா அவங்கள வந்து அசைக்கவே முடியாதுங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை வந்து அவர் கொடுத்துருவாரு. இப்போ பாருங்கள், தைரியத்தை கொடுக்க போகிறாருங்க. உங்கள் வார்த்தைக்கு தான் நான் வர்றேன். இங்கே நான் கெட்டதே அறவே உங்களுக்கு சொல்ல மாட்டேங்க. உங்களுடைய கஷ்டம் எல்லாமே மாறுதுங்க. ஏன்னா வருமானத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, மனைவி கிட்டேயும் கஷ்டப்பட்டுட்டீங்க, நண்பர்கள் கூட்டாளிங்க கிட்டேயும் கஷ்டப்பட்டுட்டீங்க, பொதுமக்கள் துறையில் நிறைய பேருக்கு தடைப்பட்டுட்டீங்க, நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கும், கணவன் உங்களை புரிஞ்சுக்கல, மனைவி உங்களை புரிஞ்சுக்கல, அம்மாவோடையோ அப்பாவுடைய உடம்போ ஏதாவது ஒரு சகோதர சகோதரி உறவும் மன வருத்தமோ எல்லாமே பார்த்துட்டு தான் இப்போ நீங்கள் எல்லாமே வெறுத்து போய் உக்காந்துருக்கீங்க. என் குழந்த நல்லா படிக்கல, அந்த அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனிமேல் எல்லாமே சூப்பராக தாங்க இருக்குது. நீங்கள் எதுலேயுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நான் துலாம் ராசிக்கு சொல்லக்கூடிய கருத்து, உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதுங்க, உங்களை யாராலையுமே வந்துட்டு இப்போ அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு சனி பகவான் இருக்காங்க. எதை வச்சு சொல்கிறீங்க, எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு என்னங்க இப்படி கேட்குறீங்க? குரு பகவான்ங்க. குரு பகவான் வந்து சுயசாரம் செய்கிறாருங்க. அதனால் உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு. அப்போ வந்து அவர் ராஜா வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இங்கே கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால் குரு பார்த்தால் கோடி நன்மை வருதா? சனி பகவான் எங்கே பார்க்குறாரு? ஆறாம் இடத்திலிருந்து கெட்ட இடமெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே வர்றாரு. எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. உனக்கு நான் என்னோட எந்த வேலையும் நான் கொடுக்க மாட்டேன், உனக்கு வெற்றியை கொடுப்பேங்கிறது. ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால அங்கே ராஜயோகம் பயங்கரமாக வேலை செய்யுங்க. சாரம் பார்க்காத ஜோதிடர் சோரம் போவான்னு சொல்லுவாங்க பழமொழி. எட்டாம் இடத்தை பார்த்து பன்னிரெண்டாம் பார்வை பார்த்து அடுத்தது பருவ பத்தாம் பருவ எங்கே சிறப்பு கொடுக்குறாரு? மூணாம் இடத்து வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறாரு. நீங்கள் தைரியத்தை மட்டும் விடாமல் பயணிச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்கள் பக்கம் வந்து வெற்றியாக வருங்க.
யாருமே கர்மா இல்லாத மனுஷன் இந்த கலியுகத்திலேயே பிறக்க முடியாதுங்க. அதை நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கையை எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. துலாம் ராசிக்கு சூ ரொம்பவே பக்காவான நேரம்னா பார்த்துக்கோங்க. வேலை கிடைக்காது, எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், நல்ல சூப்பரான வேலை கிடைக்குங்க. எப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த அளவுக்கு வேலை கிடைக்குங்க. வேலைக்குள்ள காரகர் உங்கள் ராசியை பார்க்குறாரு, அதுவும் குரு சுயசாரம் வாங்கி பார்க்குறாரு. அதனால் இங்கே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் வெளியூரில் வேலை பார்த்தாலும் சரி, வேறு கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாட்டினாலும் சரிங்க, நல்ல ஒரு சூப்பரான வேலை. எவ்வளவு பிரச்சனை பார்த்தீங்களா, பிரச்சனை இது வரைக்கும் இருந்த பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே வராது. இனி வாழக்கூடிய வாழ்க்கை வந்து உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க. இது இது வரைக்கும் இருந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன் இருக்காது, எதை வச்சு சொல்கிறீங்க? வழக்கு பிரச்சனை சரியாகணும். ஏன்னா இந்த வழக்குக்கு இந்த பன்னிரெண்டாம் பாவம் தான், எட்டாம் பாவம் தான், அதுதான் சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ சனி பகவான் ஜாதகத்தில் யோகமாக இருந்துட்டால் இப்போ வழக்கு பிரச்சனை சரியாயிருமா? கண்டிப்பாக சரியாகணுங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, வழக்கு பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியம், இது எல்லாமே பண்ணக்கூடிய நேரம் தாங்க இந்த சனி பகவானினுடைய வக்ரகால பயிற்சி. இப்போ பாருங்கள், பொருளாதாரம் வருமானத்தை பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணுவார். இப்போ நகையோ பணமோ சேமிப்போ ரொம்ப சூப்பம் சூப்பராக இருக்குங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். வீடோ இடமோ பூமி அதில் இருக்கிற பிரச்சனை எல்